வணக்கம் நண்பர்களே, இதோ நாம் இன்று கா பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளியானது எத்தனையோ சக்தி பீடங்களையும் அம்மன் ஆலயங்களையும் தரிசித்து வந்திருப்பீர்கள். அதில் அற்புதமானதும் மிகவும் சக்தி வாய்ந்ததுமான அம்மன் இது என்பதில் நீங்களும் வந்து சென்றால் நிச்சயம் ஒப்புக்கொள்வீர்கள். அப்படி ஓர் அருமையான ஆலயத்தைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்வில் பார்க்காமல் எத்தனையோ பகுதிகள் இறைவன் கொடுத்த வரங்கள் நம் கண்முன் விரியாமலேயே நம் வாழ்க்கை கடந்து விடுகிறது. ஆனாலும் பூர்வ ஜென்ம புண்ணியமாய் பெரியோர்களின் ஆசீர்வாதமாய் நம் வாழ்வில் நமக்கே வரங்களாய் சில பகுதிகளை நாம் பார்த்து ரசிக்கிறோம், கண்டு வியக்கிறோம். அப்படி இருக்கும் ஓர் ஆலயம்தான் இந்த மகிஷாசுரமர்த்தினி ஆலயம். திருத்தணி தேவஸ்தானத்திற்கு, திருத்தணி முருகன் சன்னிதானத்திற்கு சொந்தமான ஆலயங்களுள் இந்த மகிஷாசுரமர்த்தினி ஆலயம் சிறப்பானதாகும். திருத்தணியிலிருந்து திருப்பதி செல்லும் சாலையில் சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இதோ திருப்பதி நெடுஞ்சாலையில் இருந்து மத்தூர் எனும் கிராமத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மத்தூர் கிராமமானது ஓர் சிறிய கிராமமாகும். சிறு சிறு குன்றுகளை அரண்களாக கொண்டு பசுமையான வயல்களையும் ஆடை அணிகலனாய் பூண்டு அமைதியான மக்களோடு அனைவருக்கும் அருளாசி வழங்குகின்ற சன்னிதானமாய் இந்த மகிஷாசுரமர்த்தினி ஆலயம் அமைந்திருக்கும் ஓர் அற்புத இடம்தான் இந்த மத்தூர் மகிஷாசுரமர்த்தினி ஆலயமாகும். அப்படி என்ன இந்த ஆலயத்தில் விசேஷம் என்று கேட்கத் தோன்றும். ஆம், எத்தனையோ ஆலயங்களின் தல வரலாறுகளை கேட்டும் படித்தும் பார்த்தும் வியந்தும் இருக்கும் நமக்கு இந்த மகிஷாசுரமர்த்தினி ஆலயம் மிகச் சிறப்பானதுதான். பகல் நேரங்களில் மூடப்படாமல் பக்தர்களின் தரிசனத்திற்காக ஓர் விஸ்வரூபம் எடுத்த காளியாக இந்த மகிஷாசுரமர்த்தினி காட்சியளிக்கிறாள். இது மட்டும்தானா? அம்மனின் தரிசனம் மட்டும்தானா இங்கு விசேஷம் என்று மட்டும் கிடையாது. வேம்புகள் ஐந்து வகைப்படும். கரிவேம்பு, மலைவேம்பு, நிலவேம்பு, ஆலயத்தில் வீடுகளில் நாம் வைத்திருக்கும் வேம்பு, சர்க்கரை வேம்பு, இப்படி ஐந்து வேம்புகள் காணப்படுகின்றன. இதில் சர்க்கரை வேம்பு ஐந்து வேம்புகள் என்றால் கரிவேம்பு என்பது கருவேப்பிலை, நிலவேம்பு என்பது சிறியானங்கை, மலைவேம்பு என்பது வேப்பிலை போன்றே பிரசித்தியானது. நீங்கள் அங்கங்கே பார்க்கலாம். இன்னொன்று நமது வேப்பிலை மரம் எல்லோரும் அறிந்தது. இதில் சர்க்கரை வேம்பு, இது நாம் பார்த்து கொண்டிருக்கும் வேப்பிலையை போன்றே காணப்படும். ஆனால் ஓர் அதிசயம் என்னவென்றால் இந்த வேப்பிலையில் கசப்பு சுவை இருக்காது. ஆகையால் இந்த வேப்பிலைக்கு பெயர் சர்க்கரை வேம்பு ஆகும். இதோ இந்த மகிஷாசுரமர்த்தினி ஆலயத்தில் தலவிருட்சமாய் இருப்பது இந்த சர்க்கரை வேம்புதான். இங்கே தாயை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி பிரசாதமாக வழங்கப்படுவதும் இந்த சர்க்கரை வேம்பு இலைகளைத்தான். இதோ இலையுதிர்காலம் முடிந்து பசுமை பூக்கத் தொடங்கியிருப்பதால் இந்த சர்க்கரை வேம்புவும் பச்சை பசேலென்று புதிதாக இலையை பரிமளிக்கச் செய்திருக்கிறது. அப்படி ஓர் அற்புதமான ஆலயத்தின் உள்ளே நாம் நுழைந்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஓர் அழகிய ஆலயம். ஆலயத்தின் பிரகாரங்களை சுற்றி வருகிறோம். நமக்கு நாமே விதியாகவும் நமக்கு நாமே கட்டுப்பாடாகவும் வைத்து கொண்டிருப்பது என்னவென்றால், மூலவரையும் முக்கிய இறைவர்களையும் நாம் காணொளியில் படமாக்குவது கிடையாது. பல இடங்களில் இதுவே சட்டமாக இருந்தாலும் அப்படி இல்லாத இடங்களிலும் நாமே கடைபிடித்து வருவதால் ஆலய பிரகாரங்களை மட்டுமே பக்தர்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கிறோம். நவக்கிரக சந்நிதானம் இப்படி பரந்து விரிந்த சுற்றுப்புற சூழலோடு எழிலார்ந்த வண்ண ஓவியங்களோடு ஓர் புது ஆலயத்திற்குள் நுழைந்த சந்தோஷமும் அளவில்லா ஆசீரை பெறக்கூடிய அற்புத அன்னையின் மடியில் தவழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற பெருமிதமும் நம்மை அமைதியும் ஆனந்தமும் கொள்ளச் செய்கிறது. அன்பு நண்பர்களே, தொடர்ந்து இதுபோல் ஆலய தரிசனங்களில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.